எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நிறைய பேர் namakkal 600 ரூபா 700 ரூபாய் கீழே வீட்டு மனைகள் இருந்தால் சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு நல்ல மனை வந்து கம்மியான விலையில சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சதுரடி வெறும் 500 ரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு சேலுக்கு வந்திருக்கு. namakkal கரூர் போகிற பைபாஸ்ல பிபிஜி காலேஜுக்கு ஆப்போசிட்ல காரைக்கால் கோயிலுக்கு ஆர்ச்லேருந்து உள்ள வந்தீங்கன்னா சுண்டக்காபாளையம் ஊருக்குள்ள தங்கம் மாதிரி நம்ம தங்கம் நகர்ல சைட்டுகள்லாம் சேலுக்கு வந்திருக்கு. இந்த சைட்டை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படியோ investment பற்றி ஒரு இடம் வாங்கிடணும் namakkal அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இடம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு கம்மியான விலையில ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிடணும்னு இடம் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம தங்கம் நகர்ல உங்களுக்காக இடம் வந்து பொக்கிஷ மாதிரி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம பரமத்தி கோர்ட்டுக்கு பேக் சைடு, அதாவது கரெக்டாக பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ல சுண்டக்காம்பாளையம் ஊருக்குள்ளேயே வந்து ரொம்ப அழகா செம்மண் பூமியில 10 ஏக்கர்ல அழகா வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 1125 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து அடிநிலம் ஸ்டார்ட் ஆகுது. 1000 சதுரடி, 1125, 1200, 1300, இப்படி வந்து நீங்க வந்து 4000 சதுரடி, 10,000 சதுரடி வரைக்கும் எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கலாம். பூரா சதுர சதுரமா உங்களுக்கு வந்து நீட்டா வந்து செம்மண் பூமியிலே இந்த இடம் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஸோ namakkal ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர்ல இப்படி கம்மியான விலையில இடம் கிடைக்கிற போது யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறத என்னுடைய குட் அட்வைஸுங்க. ஏன்னா நான் namakkal 4-5 வருஷமா தொடர்ந்து property கொடுத்துட்டு இருக்கிறேன். திருச்சி ரோடு, நம்ம சேலம் ரோடு, திருச்செங்கோடு ரோடு, எல்லா ரோட்லையுமே, அணியாபுரம், மோகனூர் ரோடு, எல்லா ரோட்லையுமே நம்ம property கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சதுரடி 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய், 3000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இங்க தங்கம் நகர்ல தங்க மாட்டம் வெறும் 500 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு சைட் வந்துருக்குங்க. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா DTCP approved, RERA approved ரெண்டுமே இருக்கு. ரோடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் 23 அடி, 30 அடி தார் ரோடு வந்து டபுள் லேயர் தார் ரோட்டு நீட்டா போட்டிருக்காங்க. எல்லா பக்கம் வந்து உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட் போட்டு அழகா வந்து இந்த இடம் வந்து ஒரு இயற்கை எழில் மிகு நல்ல விவசாயம் மிகுந்த வீடுகள் நிறைய இருக்கிற இடத்துல இந்த இடம் வந்து அழகா லொக்கேட் ஆயிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 1200 சதுரடி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு சதுரடிக்கு 500 ரூபா நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னாலும் 300 ரூபா வந்து நீங்க பேங்க் லோன் போய்க்கலாம். ஜஸ்ட் ஒரு 150 ரூபாயிலிருந்து 200 ரூபா வந்து நீங்க வந்து கையிலேருந்து போட்டா போது மீதி வந்து கம்ப்ளீட்டா வந்து நம்ம பேங்க் லோன்லேயே சப்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இங்க வந்து ஒரு 2 பெட்ரூம் வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 லட்சத்துலேருந்தே கட்டி கொடுக்கலாம். 3 பெட்ரூம் வீடு வந்து ஒரு 30 லட்சத்துலேருந்தே உங்களுக்காக கஸ்டமைஸ்டா டிசைன் போட்டு கட்டி கொடுக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் வீடு வேணாலும் நம்ம இங்க வந்து பண்ணி கொடுத்துடலாம். போர் போட்டீங்கனாலும் உங்களுக்கு தண்ணி வந்து மேலேயே கிடைச்சிரும். 200 அடி 300 அடியிலே தண்ணி கிடைச்சிரும். ஸோ பரமத்தி உங்களுக்கு ஓவியம்பாளையம், சுண்டக்காம்பாளையம் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. சுண்டக்காம்பாளையம் ஊருக்குள்ளேயே இருக்கு. namakkal வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க ஈஸியா போய்க்கலாம். வீடியோல இந்த இடத்த உங்களுக்கு கம்ப்ளீட்டா நான் காமிச்சிருக்கிறேன். இடம் பாருங்க, எவ்வளவு அழகா செம்மண் பூமியா சூப்பரா இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஒரு குறைவான விலையில namakkal வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த தங்கம் நகர் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த இடத்த பத்தி எல்லாம் கம்ப்ளீட்டா நேரடியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களோட லோனும் நாங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். சிரமம் இல்லாமல் நீங்க ஒரு இடத்த வாங்கி போட்டுருங்க. இனி வரக்கூடிய காலத்துல ரேட் வந்து உங்களுக்கு எச்சுதான் ஆக போகுது. கம்மியான விலையில இடம் வாங்குறது அப்படிங்கிறது தலைகீழா நின்னாலும் முடியாது. யோசிச்சுட்டே இருக்காம வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இடத்த வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன், வளர்க இடமுடன். நன்றி.